Welcome to the channel K V P Talkies. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இயக்குனர் முத்தையா இயக்கத்துல கார்த்தி மற்றும் சங்கருடைய பொண்ணு புதுமுகமா அறிமுகமான அதிதி சங்கர் அவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்ச விருமன் படத்துடைய திரை விமர்சனம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படம் வந்து கொரோனா ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே வந்து ஷூட்டிங் எல்லாம் தடைப்பட்டு ரொம்ப நாள் டிலே ஆகி ரிலீஸுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிலே ஆகி இன்னைக்கு வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த விருமன் படம் நம்ம ஊரில் கோவில்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா Sathyabama theatre, Shanmuga theatre, Lakshmi theatre மூணு தேட்டருமே போட்டிருக்காங்க. நாங்கள் போனது வந்து சத்யபாமா தேட்டருக்கு வந்து போனோம். காலையில் வந்து ஆறே முக்காலுக்கு படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏழு மணி தான் படம் போட்டாங்க. ஸோ முதல் நாள் முதல் காட்சி அப்படிங்கிற ஒரு பரபரப்பு, ஒரு ஆரவாரம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நார்மலான ஒரு நாள் மாதிரி தான் போய் படத்தை வந்து பார்த்தோம். ஸோ விருமன் படம் இந்த கதை, மைய கதை அப்படின்னு என்ன சொல்லலாம் அப்படின்னா, சின்ன வயசுல ஹீரோ சின்ன வயசுல வந்து அவங்க அம்மா வந்து இறந்துடுறாங்க. அவங்க அப்பா பண்ண ஒரு சில கொடுமைகள்லாம், ஏன்னா ஸ்டோரி வந்து ரிவீல் பண்ண விரும்பல, ஒரு ஜென்ரலா ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்றேன். அப்பா பண்ண கொடுமைகளை தாங்க முடியாம அம்மா வந்து இறந்துடுறாங்க. இவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்க அப்பா மேல வந்து வெறுப்பு வந்துடுது. ஸோ இந்த ஒரு அப்பா மகன் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில வந்து நடக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து கதையை வந்து கடைசி வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து பருத்தி வீரன் கொம்பனுக்கு அப்புறம் இந்த படத்துல வந்து அருவா வீசி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பருத்தி வீரன், கொம்பன் இந்த ரெண்டு படங்கள்லயுமே வந்து அவருடைய வேட்டி கட்டா இருக்கட்டும், அவருடைய மீசை முறுக்கா இருக்கட்டும், கார்த்தியுடைய நடை உடை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அச்சசல் ஒரு மதுரைக்கார மாதிரியே வந்து வாழ்ந்திருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த படம் முழுக்கையும் வந்து மதுரைக்காரனாவே அருவா வீசியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தினுடைய ஹீரோயின் பத்தி சொல்லணும் அப்படின்னா புதுமுகம் அப்படின்னு மாதிரி இல்லாம நம்ம பருத்தி வீரன்ல எப்படி பிரியாமணி இருந்தாங்களோ அதே மாதிரி கார்த்தியினுடைய நடிப்புக்கும் டான்ஸுக்கும் ஈடு கொடுத்து அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மதுரை பக்கம் உள்ள ஸ்லாங் மாதிரி பேசிட்டு அந்த மண் வாசனை மாறாம அவங்களுடைய ஸ்லாங்கும் வந்து பேசியிருக்கிறாங்க. புதுமுகம் மாதிரியே இல்லை, ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாங்க அதிதி சங்கர். அதுக்கப்புறம் மியூசிக் மியூசிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்ற அளவுக்கு இந்த படத்துல வந்து அவ்வளவா இல்லை. படத்துல வந்து ஒரு மூணு பாடல் இருக்கு. அது மட்டும் இல்லாம பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பாடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வல்குள்ளேயுமே வந்து பாடல் ரெண்டு பாடல் நெருக்கி முடிஞ்சிருது. இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து ஒரே ஒரு பாடல் தான். ஸோ இந்த படத்தினுடைய கதை அப்படின்னா முத்தையா அவர்கள் இதுக்கு முன்னாடி இயக்குன நம்ம மருது படமா இருக்கட்டும், கொம்பன் படமா இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திரைக்கதை வந்து ரொம்ப விறுவிறுப்பா சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துல திரைக்கதை அப்படிங்கறத ஒண்ணு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா அதுல வந்து ஆக்ஷனும் இருக்கும், சென்டிமெண்ட்டும் இருக்கும். இதுல வந்து முழுக்க முழுக்க சென்டிமெண்ட்டை மட்டுமே மைய கருத்தா வச்சு கடைசி வரைக்கும் ஒரு ஜவ்வா இழுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். படம் பார்த்து வெளியில போறவங்க, இப்போ ஏன் கூட படம் பார்த்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படத்துக்கு தான் காலையிலேயே ஆறு மணிக்கு அலாரம் வச்சு கூட்டு வந்தியாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மற்றபடி ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னா ஓகே, நீங்க ஒரு குடும்பத்தோட போய் ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வரணும் அப்படின்னா நீங்க இந்த படத்துக்கு தயாரா போகலாம். அதே மாதிரி கொம்பன் மாதிரி எனக்கு மருது மாதிரி படம் வேணும் அப்படின்னா அது மாதிரி இருக்காது. இது ஒரு வித்தியாசமான கதைக்களமாக தான் இருந்துச்சு. கார்த்தியினுடைய நடிப்பாக இருக்கட்டும், அதிதி சங்கருடைய நடிப்பாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. திரைக்கதை மட்டும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆர் கே சுரேஷ் சார் வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரம் தான் வாராரு, இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவருடைய கேரக்டர்ல வந்து அவர் நின்று பேசியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நார்மலான முத்தையா படமா அப்படின்னு கேட்டா இல்லை. அவருடைய படம் சாயல் வீசியதை தவிர முழுக்க முழுக்க அவருடைய படம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் எப்பயுமே வந்து மதுரை சைடு, மதுரை ஸ்லாங்கு, மதுரைக்காரன், மீசையை முறுக்கு, வேட்டிக்கட்டு அந்த மாதிரி வச்சா எடுப்பார். அதே மாதிரி அந்த படமும் இருக்கு. ஆனால் எதிர்பார்த்த அளவு திரைக்கதை இல்லை அப்படின்னு சொல்லணும். நீங்க இந்த படத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா இந்த தட்டில் இந்த படம் பார்த்தீங்க அப்படிங்கிறதையும், இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்தது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இன்னும் நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.